நம்ம நந்தினியோட கதையை மொத்தமாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது இந்த சுரேகா பயங்கரமாக, அதாவது மாதவி வந்து இப்போ பயங்கரமான பிளானை பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அந்த மிஷினை தொட்ட உடனே நம்ம நந்தினியை தூக்கி அடிக்கணும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட் ஷாக்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் இந்த முறை மட்டும் மாதவி வசமாக சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சூர்யா கையால் சாகிறத தவிர அவங்களுக்கு வேறு வழியே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போது இந்த மாதவி அதுக்கப்புறம் அசோகன் இவங்க எல்லாருமே செஞ்சிருக்க வேலைகள் இருந்துகிட்ருக்கு. இது உண்மையிலேயே நம்ம சூர்யாவுக்கு சீக்கிரமாக தெரிய வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தினிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதாவது ரெண்டு மிஷின் வந்து இப்போ என்ன இருக்குது, அதில் ஒரு மிஷினை நம்ம சுந்தரவல்லி வந்து இப்போ என்ன ஓப்பன் பண்ணுறதாகவும் அடுத்ததாக இன்னொரு மிஷினை வந்து இப்போ என்ன இப்போது நம்ம நந்தினி ஓப்பன் பண்ணுறதாகவும் இருந்துகிட்ருக்கு. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன நல்ல விஷயம் தான், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் எல்லாமே சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் நம்ம சூர்யா சார் இருந்துக்கிட்டு நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நந்தினிக்கு முன்னுரிமை கொடுத்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரவல்லிக்கு ஈக்குவலாக நிற்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த சுந்தரவல்லிக்கு தெரியல, ஏற்கனவே நம்ம அசிங்கப்பட்டு போயிட்டோம், இதுக்கு மேலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி விஷயத்தில் தலையிட்டோம் அப்படின்னா ரொம்ப கேவலப்பட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் இவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் மாதவி சொல்லவே தேவையில்லை, எனக்கு வந்த உரிமையை இவ தட்டி பறிச்சுக்கிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போது இங்கே எல்லா ஏற்பாடுகளும் அடுத்தடுத்து நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அதாவது இந்த குத்து விளக்கில் அதாவது விளக்கு ஏற்றுறதுலாம் திரி ஏற்றுறதுலேருந்து அடுத்ததாக வந்து இப்போ எல்லாமே பக்காவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினியோட பெருமை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது இந்த சுந்தரவல்லி இருந்துட்டு இந்த கம்பெனி இவ்வளோ கிராண்டாக இவ்வளோ வந்து இப்போ என்ன நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நான் தான் அப்படி இப்படின்ற மாதிரி தன்னோட பெருமையை தன் தானே வந்து பாடிக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு டைமில் தான் சூர்யா இருந்துட்டு அதாவது நந்தினியை வந்து எப்படி தூக்கி வச்சு பேச முடியுமோ அப்படிலாம் பேசுகிறாங்க. நந்தினி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராஜெக்ட் கிடச்சிச்சு, அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, இன்னும் நம்ம கம்பெனிக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கா நந்தினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சூர்யா சார் வந்து இப்போ என்ன நல்லபடியாக பேசுறது மட்டும் இல்லாமல் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ இப்போ எப்படி நல்லபடியாக வேலை பார்க்குறீங்களோ அதே மாதிரி வேலை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் வந்து இப்போ என்ன அந்த போனஸ்லாம் டபுள் ஆக்கி தரேன் அப்படி இப்படின்ற மாதிரி பொங்கலுக்கு தீபாவளிக்கு போனஸ் தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே ஹாப்பியாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம சூர்யா நினச்சாரு எல்லாமே ஹாப்பி எண்டிங்காக முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் கடைசியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். அதுலேயும் இப்போது இந்த அசோகன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதவி இவங்க எல்லாருமே ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன் கரண்ட் ஷாக்கே கொடுத்து வச்சுட்டாங்க நம்ம நந்தினி. அந்த ஒரு மிஷினை வந்து தொட்டால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்ததாக ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுந்தரவல்லி வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா பரம எதிரி நந்தினியோட கதை முடிய போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நந்தினிக்கு வந்து இப்போ என்ன என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பட் இருந்தாலும் நம்ம சூர்யா சொன்னதுனால எல்லாத்தையுமே செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுந்தரவல்லி நினச்ச மாதிரி அந்த ஒரு மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாங்க. அதில் பிரச்சனையே கிடையாது, எந்த ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த மாதவியும் அசோகன் இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு நம்ம நந்தினி எந்த மிஷினை ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த மிஷினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட் ஷாக்கை கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இப்போது நம்ம நந்தினியை அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை ஆன் பண்ண சொல்லி நம்ம சூர்யா வந்து சொல்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு முன்னுரிமை எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் அதில் என்ன பிரச்சனை இருக்குது ஏது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சாருக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தினியும் அந்த ஒரு மிஷினை ஆன் பண்ணுறதுக்காக போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் மாதவி, இந்த அசோகன் இவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியோடு வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன கொஞ்ச நேரத்துக்கு நந்தினியோட கதை முடிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம நந்தினி அப்படியே பொறுமையாக போய் அந்த மிஷினில் கையை வச்ச உடனே அந்த கரண்ட் ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி நம்ம நந்தினியை அடிக்க ஆரம்பிச்சிருது. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா ரொம்ப பயந்து போயிடுறாரு. அதாவது கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. இப்போது நந்தினியை கரண்ட் ஷாக் அடித்து தூக்கி அடித்தது என்னமோ ஓகே தான். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் நந்தினியை விடவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண போகிறாரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இப்போது நந்தினி அவங்க வீட்டுக்கு போகிறதுனா போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நந்தினியும் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மூணு தண்ணி, அதாவது நம்ம அம்மா வந்ததுனால மூணு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்தாச்சு. அதனால தான் இங்கே வந்திருக்காங்க. இப்போது இங்கேருந்து நம்ம நந்தினியை கூட்டிகிட்டு போய் விடுறதா தான் நம்ம சூர்யா நினச்சிக்கிட்டு இருந்தார். அங்கே ஆனால் இங்கே நடக்கிற சம்பவங்கள் அது எல்லாத்தையுமே தலைகீழ மாற்ற போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதவியும் சுரேகாவும் கொஞ்சம் நல்லது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம நந்தினியோட நிலமை ரொம்ப சீரியஸ் ஆகாமல் ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்தால் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போது அந்த ஹெவி வோல்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம நந்தினி கையை கொண்டு கிட்ட கொண்டு போன உடனே அந்த கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருச்சு. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்துட்டு நந்தினிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நந்தினியை பார்த்து பயங்கரமாக கத்தர ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது நந்தினியும் இப்போது டாக்டர்லாம் வர வச்சு நந்தினிக்கோட உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்படியோ கடவுள் புண்ணியத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ லைட்டாக ஷாக் அடித்ததுனால இப்போ உயிரோடு இருக்காங்க. இந்த இந்த ஹை ஹை வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. அவங்க மட்டும் அதை டச் பண்ணி கெட்டியாக பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள தூக்கி அடிச்சிருந்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட அவங்கள நீங்கள் உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி டாக்டர்ஸும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது சூர்யாவுக்கு மிகப்பெரிய டவுட்டு, இந்த மிஷினில் எப்படி கரண்ட்டு பாஸ் ஆச்சு, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆச்சு, ஏன்னா புது மிஷின், இந்த மிஷினில் எப்படி ஆகும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சூர்யாவுக்கு மிகப்பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் நந்தினி கிட்ட நந்தினி அப்படி பார்த்த உடனே அந்த ஒரு நிலமையில பார்த்த உடனே சூர்யாவுக்கு அப்படியே உயிரே போக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோ நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாரு. ஆனால் இப்போது நம்ம நந்தினி உயிரோடு இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றது நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் அதே சமயம் இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத எல்லாத்தையுமே பார்க்குறாரு. கடைசியில் தான் தெரிய வருது, இந்த மிஷினுக்கு கரண்ட் பாஸ் பண்ணி விட்டுருக்காங்க, அதாவது ஒரு ஒயரை வச்சு விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை பார்த்ததுக்கப்புறம் சூர்யாவுக்கு செம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே மாதவி, சுரேகா, அதாவது இந்த அசோகன் மூணு பேருமே எதனா தப்பு பண்ணால் எப்படா துரத்துறது அப்படின்ற மாதிரி சூர்யா நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதில் வேற நந்தினிக்கு இப்படி ஒரு ஆபத்தை விளைவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு மாதவியெல்லாம் அடித்து கொன்று போட்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமான கோவத்தோடு தான் நம்ம சூர்யா இருந்துட்டு இருக்காரு. அதே சமயத்தில் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரவல்லியெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நம்ம நந்தினியோட கதை முடிய போகுது, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது நந்தினியே எந்த ஒரு பிளானும் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு போகிற போக்கில் போயிட்டுருக்காங்க. ஆனால் இவங்களா நினச்சிட்டு இருக்காங்க நந்தினி அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா, சூர்யாவை வளைச்சி போட்டா இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, கம்பெனி எல்லாத்தையுமே வளைச்சி போட்டுருவா, இதுக்கப்புறம் சூர்யா வந்து இப்போ என்ன நந்தினி சொல்கிறத தான் கேட்பான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் கடைசியில் முட்டாளாகி போய் நிற்கிறது யார்? இந்த சுந்தரவல்லி தான். இந்த மாதவியும் சுரேகா அதுக்கப்புறம் அசோகன் இவங்க எல்லாருமா சேர்ந்து செய்கிற ஒரு மிகப்பெரிய வேலையால் இந்த சுந்தரவல்லி தான் வசமாக மாட்டிக்கிட்டு தவிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.